ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய sajeeth's views என்ற இந்த யூடியூப் சேனலிலே நான் முக்கியமான இன்ஃபர்மேஷன் technology வீடியோஸ், அதாவது web development, software engineering, digital marketing, artificial intelligence, photo video editing மற்றும் ஆன்லைன் மணி ஏர்னிங்ஸ், அதாவது eBay, அலி எக்ஸ்பிரஸ் மூலம் எவ்வாறு ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணுவது மற்றும் ஃபைவர் மூலம் எவ்வாறு மணி ஏர்ன் பண்ணுவது, அதே போன்று ட்ரெண்டிங்காக இருக்கின்ற பைனான்ஸ் ட்ரேடிங் சம்மந்தமான விடயங்களை நான் அதிகமாக வீடியோவாக செய்து போடுவேன். முக்கியமாக இதிலே இன்ஃபர்மேஷன் technology சார்ந்த நவீன ட்ரெண்டிங் வீடியோஸ் தான் அதிகமாக என்னுடைய யூடியூப் சேனலை நான் பதிவேற்றுவேன். அதே போன்று ட்ராவல் அட்ராக்ஷன், அதாவது பிரயாணம் செய்வதற்கு உகந்த இடங்கள், நான் பிரயாணம் செய்கின்ற இடங்கள், பீச்சஸ் சம்மந்தமான வீடியோஸை போடுவேன். அதேபோல் மேலும் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ், அதாவது இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ், பொதுவான தகவல்கள் மற்றும் என்டர்டைன்மெண்ட்ஸ் வீடியோக்களை அதிகமாக இந்த யூடியூப் சேனலில் நான் போஸ்ட் பண்ணுவேன். எனவே இது சம்பந்தமாக கற்க ஆர்வம் இருக்கின்ற மற்றும் புதிதாக நவீன technology சம்பந்தமாக தெரிந்து கொள்ள விரும்புகின்ற ஆர்வம் உள்ளவர்கள் கட்டாயமாக என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் எதிர்காலத்தில் இதை விட அதிகமான விடயங்கள் மற்றும் ட்ரெண்டிங்கான வீடியோக்களை செய்து போட இருக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். எனவே உங்களுடைய பங்களிப்புகளையும் சப்ஸ்கிரைப்களையும் சப்போர்ட்களையும் எனக்கு வழங்குமாறும், அதேபோல் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுக்கு தேவையான விடயங்கள் சம்பந்தமான கருத்துக்களை கொமெண்ட்ஸில் தெரிவித்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.